Hello friends, welcome to Reva's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வீட்டில் மீன் சாப்பிட்லான்னு ஆசை. அதனால் பழனியை தாண்டி இருக்கிற பாலாறு பொருந்தலாறு டேமுக்கு மீன் வாங்க போனேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு எங்கே பார்த்தாலும் வயல்கள் தான். என்னோடய நேரமோ என்னமோ தெரியல, அங்கே மீன் தீர்ந்து போச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசித்து பார்த்து போட்டு அந்த வழியை வந்த இன்னொருத்தர்கிட்ட என்னோடய பரிதாபத்தை பார்த்து ஒரு 3 கிலோ மீன் கொடுத்தாரு. அந்த மீனை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பாதி சமைச்சிட்டு தங்கச்சி வீட்டுக்கு பாதி கொண்டு போயிட்டேன். இப்போ தங்கச்சி வீட்டுக்கு மீனை கொண்டு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்தா அவங்க மக்காச்சோள காட்டுக்கு உரம் வைக்கலான்னு சொல்லி உரம் கலக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனசு தான் இலகுன மனசாச்சு. சரி பரவாயில்ல வாங்க மீனை பொரிச்சு சாப்பிட்டு போட்டு உரத்தை வைக்கலான்னு சொல்லிட்டு உரம் மூட்டையை தூக்கிட்டு போகிறேன். நீங்களும் வாங்க உரத்தை வைக்கலாம். பாக்டம்பாஸ், டிஏபி, யூரியா எல்லாம் கலந்த உரம்தான் இது. இப்போ தங்கச்சி வீடு முன்னாடி நிற்கிறேன் நான். உரத்தை தூக்கிட்டு போகலாம். மக்காச்சோள காட்டுக்கு முதல்ல உரம் வச்சாச்சு. இது ரெண்டாவது உரம். நிறைய பேர்த்துக்கு மக்காச்சோள கதிர் சாப்பிடத்தான் தெரியும். அந்த மக்காச்சோளம் எப்படி இருக்குது, என்ன உரம் வைக்கிறாங்கன்னு தெரியாது. இந்த உரத்தை தான் நான் இப்போ வைக்க போகிறேன். பாக்டம்பாஸ், டிஏபி, யூரியா எல்லாம் கலந்த உரம் இந்த மக்காச்சோள காட்டில் தான் வைக்க போகிறேன். வாங்க உரத்தை வைக்கலாம். கிராமத்தில் விவசாயிகள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க குறைந்த சம்பளத்துக்கு அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. வேலை கிடைக்கல, வேலை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் ஓய்வு இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா வேலை கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பயிர் இவ்வளோ உயரமாக இருக்குது. இப்போ பூ விடக்கூடிய தருணம், உரம் போடுறோம். மக்காச்சோள பயித்துக்குள்ளே குமிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் உரம் போட்டே போகணும். வேறு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போட்டாலும் பரவாயில்ல, தண்ணி பாஞ்சதுன்னா எல்லாமே ஊறி சத்து இறங்கிரும் கீழே. ஆனால் ஒரு செடி தவறாமல் உரம் போடணும். இதுதான் வேலைங்க. நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கிராமத்து சமையல் வீடியோக்கள், விவசாயம் பதிவுகள்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்படி தான் எங்களுடைய மக்காச்சோள காடு முழுவதுமே நானும் சகோதரியும் உரம் வைக்கிறோம். மக்காச்சோள காடு முழுக்க இதே மாதிரி தான் நம்ம பயிர் தவறாமல் உரம் வைக்கணும். நீங்கள் நினைப்பீங்க, வாத்தியாரோட பார்த்துக்கிட்டு அந்த சம்பளமே பத்தலையா, இந்த வேலைக்கும் போயிட்டா அப்படின்னு. எந்த சம்பளம் பார்த்தாலும் கூடுதலாக ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறது எனக்கு விருப்பம். அதனால் எனக்கு ஓய்வு கிடைக்கும் பொழுதெல்லாம் எந்த வகையிலையாவது நீ ஏதாவது என்னால் முடிஞ்ச வேலை செஞ்சுட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். நீங்களும் ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டுமே நம்பி இருக்காமல் மறுபடியும் வருமானம் தரக்கூடிய மற்ற ஏதாவது ஒரு வேலையை தேடி வைங்க. நம்முடைய உழைப்பு வீணாகக்கூடாது, உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வேறொரு நல்ல வீடியோவில் நான் உங்களோட சந்திக்கிறேன். விவசாயம், சிக்கனமான சமையல் முறைகள், ஆன்மீகம் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு வர்றேன். நீங்களும் பாருங்கள். உங்களோட சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இன்றைக்கி மக்காச்சோளம் காட்டுக்கு உரம் வச்சு முடிச்சாச்சு. அப்படியே பொழுதும் 6 மணி ஆயிருச்சு.